தமிழ்நாட்டில் இந்தந்த மாவட்டத்தில் மட்டுமே நமக்கு மழை பொழிவு அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியும். எங்கெல்லாம் நமக்கு தீவிரமான மழை பொழிவு இந்த பிப்ரவரி மாத இறுதியில் வரப்போகுதுன்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்தவரை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ எல்லா நாட்களும் நமக்கு வந்து கனமழை அப்படிங்கிறத விட குறிப்பிட்டு ஒரு சில நாட்களுக்கு மட்டும் மழை பொழிவு அப்படிங்கிறது அதிகமாகும். அதில் குறிப்பாக நமக்கு பிப்ரவரி 26, 27 மற்றும் 28 தேதிகள் போல நமக்கு மழை வாய்ப்புகள் தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களிலும் அதிகரிக்க போகுது. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற பகுதிகளுக்கு இந்த மாத இறுதியில் பரவலாக நமக்கு மழை தீவிரமாக தொடங்கும். இதில் கனமழை எங்கே பதிவாகும்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் கண்டிப்பாக கனமழை உண்டு இந்த மாத இறுதியில். தென் மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்களில் பரவலாக கனமழையும் எதிர்பார்க்கலாம். இப்போ மற்ற மாவட்டங்களுக்கு வானிலை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் எந்த மாவட்டத்திற்கு மழை வாய்ப்புகள் சொல்கிறோம், எந்த மாவட்டத்திற்கு வெயிலுடைய தாக்கம் அதிகரிக்கும்னு சொல்லுகிறோம் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இப்போ வெயிலுடைய தாக்கம் எடுத்துக்கிட்டோம்னா உள் மாவட்டத்தில் ரொம்ப அதிகமாக இருக்கும். நாமக்கல், சேலம், கரூர், திருவண்ணாமலை, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் ரொம்ப தீவிரமான வெப்பநிலை பகல் நேரங்களில் அதிகரிக்க போது அடுத்து வரக்கூடிய நாட்களில். அதனால் முதற்கட்டமாக நமக்கு உள் மாவட்டங்களில் வெயிலுடைய தாக்கம் அதிகமானதுக்கு அப்புறம் தான் கடலோரம் மற்றும் டெல்டாவில் இன்னும் தீவிரமடையும். இப்போ அடுத்தடுத்து வரப்போகிற நாட்களில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் பகல் நேரங்களில் வெப்பநிலை அதிகரிக்க போது இன்றைக்கே நமக்கு வந்து கடுமையான வெயிலுடைய தாக்கம் நிறைய இடங்களில் பதிவாகிருக்கு. கடந்த நாட்களை ஒப்பிடும்போது இன்றைக்கே நமக்கு வெயிலுடைய தாக்கம் அதிகமாக தான் பதிவாகியிருக்கு. டெல்டா மாவட்டங்களிலும் படிப்படியாக பகல் நேரங்களில் வெப்பநிலை பொறுத்த வரைக்கும் அதிகரித்து காணப்படும். அப்போ தொடர்ந்து வட தமிழக கடலோர மற்றும் டெல்டா மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் பகல் நேரங்களில் வறண்ட வானிலை நிலவும். தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியில மட்டும் இந்த மாத இறுதியில் பரவலாக மழை பொழிவு எதிர்பாருங்க. ஏற்கனவே உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தபடி இந்த வருஷம் அடுத்து வரக்கூடிய 2 மாதங்கள், 2 முதல் 3 மாதங்களுக்கு வெப்பம் ரொம்ப கடுமையாக தான் இருக்கும். 2 முதல் 3 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக இயல்பிலிருந்து அதிகப்படியான வெப்பம் இந்த வருஷம் நமக்கு வந்து பதிவாக வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால அடுத்து வரக்கூடிய 3 மாதங்கள் ரொம்பவே எச்சரிக்கையாகவும் ஜாக்கிரதையாகவும் இருங்க. தொடர்ந்து நம்ம முன்னறிவிப்புகள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். தினமும் உங்களுக்கு வந்து அறிவிப்புகளை நம்ம இதை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். அதனால் இந்த மாத இறுதியில் பரவலாக நமக்கு தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சியில் மழை அதிகமாக நமக்கு வந்து எதிர்பார்க்க முடியும். மற்றபடி கடலோர டெல்டாவில் மழை சற்று குறைவாக லேசான மழை மட்டுமே சில இடங்களில் பதிவாகும். அதில் தமிழ்நாடு முழுவதுமாக எங்களுக்கு வந்து கனமழை பெய்யாதா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தற்போதைக்கு வாய்ப்பு இல்லை. தமிழ்நாடு முழுவதும், அதாவது இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களுக்கும் எங்களுக்கு வந்து மழை வரணும்னு சொல்லி கேட்குறீங்க. ஒரு சில மாவட்டங்களுக்கு மட்டும்தான் நமக்கு வந்து மழை வரும். அதனால் எல்லா மாவட்டத்திற்கும் மழை வரும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. குறிப்பிட்டு ஒரு 12 முதல் 15 மாவட்டத்திற்கு மட்டும் இந்த மாத இறுதியில் பரவலாக மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து நண்பர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.